Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வர திங்கக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்னு பல பெயரில் பல ஊர்களில் வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறோம். அது வந்து எப்படி எளிமையாக வீட்டில் வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு மணப்பலகை எடுத்திருக்கேங்க. நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் விநாயகரை கும்பிட்டு பூஜை பண்ணுவோம். அதுக்கு அடையாளமாக நான் வந்து ஸ்வஸ்டிக் வரைஞ்சிருக்கேன். ஒரு சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாங்க. நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு ஏதாவது படம் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா சின்னதாக சிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, குழந்தைகள் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் மாதிரியே வேடமிட்டு அரிசி மாவால் பாதங்கள் போட்டு வெளியிலிருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரி கிருஷ்ணரை வந்து வரவேற்கிறது மூலமாக நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப நல்லா கொண்டாடலாம். இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கொண்டாட்டம்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து மற்ற பண்டிகை மாதிரி நம்மளுக்கு வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிறது இல்லாமல் கிருஷ்ணரை வந்து நம்ம கொண்டாடுறது, அவரோட நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அது மாதிரி கிருஷ்ணரோட பிறந்த நாளை வந்து நம்ம அவருக்கான அவருக்கு பிடிச்சதா இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கார். அதனால எனக்கு நெத்தியில் பொட்டு வைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கிறதுனால நான் கால் பாதங்களில் மட்டும் பொட்டு வைக்கிறேன். அவரோட முகத்தை வந்து நான் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. கால் பாதங்களில் மட்டும் பொட்டு வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். வரலட்சுமி இப்போ தான் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்ததுனால நம்ம வீடு வந்து ரொம்ப கிருஷ்ணரை வந்து வரவேற்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா வெண்ணெய். அந்த மாதிரி வெண்ணெய், பால் சார்ந்த பொருட்கள் இது எல்லாமே வந்து இந்த வழிபாட்டில் நம்ம நம்ம வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை, கிருஷ்ணர் பொம்மை இல்லை, படம் இல்லை அப்படின்னா கூட மயிலிறகு இருந்துச்சுன்னா மயிலிறகை வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். அப்புறம் கால் பாதங்கள் வந்து அரிசி மாவில் பால் பாதங்கள் வச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் இருக்கிறத விட அடுத்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா நம்மளோட பொருளாதார முன்னேற்றம் உயரும், நம்மளோட வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குழந்தை பேர் வே வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த அன்னைக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தை பேர் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சின்ன குழந்தையில இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சிலை இருக்குது பாருங்கள், கையில் வந்து வெண்ணெய் பானை வச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சிலையை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த பானையில் கை விட்டு கிருஷ்ணர் வந்து வெ வெண்ணெய் எடுக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டி அந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து கிருஷ்ணரே வந்து அவர் சரி பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் இந்த குழந்தை வந்து பானைக்குள்ளே கையை விட்டு வெண்ணெய் எடுக்கிற மாதிரி இருக்கிறதுக்கான குறியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன குழந்தை கிருஷ்ணர் இருப்பார்ல, பானை வச்சிருக்கிற மாதிரி அந்த மாதிரி சிலைகள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தை பிறந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு அவங்களுக்கு கூட குழந்தை பிறந்திருக்கு. மயிலிறகு தாங்க இந்த பூஜைக்கு வந்து ரொம்ப மெயினானது. அப்புறம் வந்து புல்லாங்குழல். கிருஷ்ணருக்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலிறகு புல்லாங்குழல் இல்லாமல் அவர் வந்து எந்த ஒரு நம்ம படமுமே பார்த்துருக்க மாட்டோம். அதனால் மயிலிறகு வச்சு புல்லாங்குழல் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால பூஜையில் நம்ம வெண்ணெய் வச்சுக்கலாம், அவுள் வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா பொரியும் ஒரு டம்ளர் பாலும் வச்சு கூட நம்ம இந்த வழிபாடு வந்து ரொம்ப எளிமையாக வந்து பண்ணலாம். இந்த பூஜை பார்த்திங்கன்னா நைட்டில் தான் வந்து இந்த பூஜை வந்து கொண்டாடுவாங்க. இஸ்கான் மாதிரியான கிருஷ்ணர் கோயிலெல்லாம் நைட்டில் தான் இந்த பூஜை வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். நைட்டில் தான் வந்து கிருஷ்ணர் வந்து பிறந்தாரு அப்படிங்கிறது. கோகுலாஷ்டமி, அஷ்டமி அப்படின்னாலே நம்ம வந்து கிருஷ்ணரோட பிறந்தநாள் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காலையில் வந்து பாதங்களெல்லாம் போட்டு கிருஷ்ணரை வந்து வீட்டுக்குள்ளே வரவேற்கலாம். ஆனால் கிருஷ்ணரை வந்து ப்ராப்பராக கும்பிட்றவங்க நைட்டில் தான் வந்து கும்பிடுவாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவார். பிறக்கிறது வந்து ஒரு இடமா இருக்கும், அவர் வளர்றது வந்து ஒரு இடமா இருக்கும். அவர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது வந்து நைட்டில் தான் வந்து போவார். அதனால நம்ம நைட்டில் வந்து பாதங்கள் போட்டு நம்ம கிருஷ்ணரை வந்து வழிபாடு செய்யும்பொழுது நம்ம வீட்டுக்கு வந்து அவர் வர்ற மாதிரி ஒரு ஐதீகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால காலையில் நம்ம வந்து கிருஷ்ணர் பாதமெல்லாம் போட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வரவேற்றுட்டு வரலாம். விடிய காலையிலேயே நம்ம வந்து இந்த பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து குழந்தை இல்லாதவங்க இந்த பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குங்க. இல்லை நம்ம வீட்டில் வந்து குழந்தை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்க இருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணர் மாதிரியே அவங்களுக்கு வந்து அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு என்னென்னலாம் கிருஷ்ணருக்கு பிடிச்சமான பொருட்களெல்லாம் இருக்குல்ல, பல பலகாரங்கள், ஸ்வீட்டு, அது எல்லாமே வந்து அவங்களுக்கும் கொடுத்து நம்ம சாப்பிட வைக்கலாம். பொண்ணுங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ராதை மாதிரி அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம வாங்கி கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விச்சு பார்க்கறது தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை. பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளை வந்து மகிழ்விச்சு பார்க்கறது, நம்ம வந்து ஒரு கொண்டாட்டமாக ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி. இந்த மாதிரி நான் வந்து கிருஷ்ணருக்கு உகந்த பொருட்களெல்லாம் வந்து வச்சுருக்கேன். சங்கு, கோமதி சக்கரம் இருந்துச்சுன்னா அது கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து இந்த பூஜையில் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த பூஜையில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கிற ப அந்த மாதிரியான பொருட்கள் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சீடை, அச்சு முறுக்கு, பொரி, அவுள், பால் பாயாசம், அது மாதிரியான பொருட்கள் எல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ரொம்ப நாளாக குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.